பாராளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் கட்சி நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் திமுக வட்டச் செயலாளர்கள், வட்ட பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்களுடன் கலந்துரையாடல் கூட்டம். தூத்துக்குடி மாநகராட்சியில் பல்வேறு திட்டங்கள் விரைவாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக மேயர் ஜெகன் பெரியசாமி தகவல். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளை திமுகவை சேர்ந்த வட்டச் செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், வட்ட பிரதிநிதிகள், கட்சி நிர்வாகிகள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்களுடன் மற்றும் பொதுமக்களிடம் குறைகளை நேரடியாக கேட்டு நிறைவேற்றும் வகையிலான கலந்துரையாடல் கூட்டம் நடத்த மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி முடிவு செய்தார். அதன்படி தூத்துக்குடி கீதா ஹோட்டல் வளாகத்தில் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. முதல் கட்டமாக 10 வார்டுகளைச் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள், திமுக வட்டச் செயலாளர், வட்ட பிரதிநிதிகள், பகுதி சபா உறுப்பினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட பெண்கள் தங்கள் பகுதியில் தார் சாலை மற்றும் மழைநீர் வடிகால் கால்வாய் அமைக்கப்பட்டு தற்போது மாநகராட்சி சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. இதற்காக மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமிக்கு தங்களின் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். மேலும் தங்கள் பகுதியில் சிசிடிவி கேமரா அமைக்க வேண்டும், இருசக்கர வாகனத்தில் சாலையில் வேகமாக செல்வதால் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகின்றது, ஆகையினால் தங்கள் பகுதியில் வேகத்தடை அமைக்க வேண்டும் என பெண்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனை கேட்ட மேயர் ஜெகன் பெரியசாமி தங்கள் பகுதிக்கு சிசிடிவி கேமரா அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும், தங்களின் கோரிக்கை விரைவாக நிறைவேற்றதான் நடவடிக்கை எடுப்பதாக மேயர் உறுதியளித்தார்.
சொல்லி இது பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு கேமரா வைக்க சொல்லுங்க. அப்புறம் இந்த குருநகர் 5 பக்கம் கான் போட்டிருக்காங்களே, அங்கே வந்து கான் தோண்ட ஆளே வர மாட்டேங்காங்க. எப்போ வர்றாங்க என்னன்னே சொல்ல மாட்டேங்காங்க. குருநகர் 5 பக்கம், குருநகர் 5 நம்ம
இடத்த குறிப்பிட்டு லொகேஷன்.
குருநகர் 5 நம்ம அந்த அண்ணா வீட்டு பக்கத்தில் அந்த சைடு போகிறோம்ல, கான் தோண்ட ஆளே வர மாட்டேங்காங்க. இது பண்ணுங்க. அப்புறம் இந்த ஸ்டேட் பேங்க் காலனி நம்ம பழைய இபி ஆஃபீஸ் இருக்குல்ல, அது பக்கத்தில் உள்ள ரோடு போட அது அந்த கருப்பு மண்ணு மாதிரி சரல் மாதிரி இருக்குல்ல, நேற்றும் முந்தானத்தும் கண்ணால் ஆக்சிடென்ட் பார்த்துருக்கேன் சார். அது பார்த்தோன்னா எப்படின்னா அந்த ரோடு போட்டிருக்காங்கல்ல, அந்த மண் மேலே கருப்பு மண் மாதிரி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து சரட்டுன்னு இழுத்து இது பண்ணி விடுது. அதை மட்டும் கொஞ்சம் கிளியர் பண்ணி இது பண்ணி விடுங்க. கேமராக்கு மட்டும் எப்படியா சீக்கிரம் இது பண்ணுங்க சார்.
மேலும் ஒவ்வொரு வார்டுகளைச் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள், வட்டச் செயலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் தங்கள் பகுதியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களுக்காக மேயர் ஜெகன் பெரியசாமிக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். மேலும் VMS நகர் பகுதியில் தார்ச்சாலை மற்றும் மழைநீர் வடிகால் கால்வாய் அமைத்துக் கொடுத்த மேயர் ஜெகன் பெரியசாமிக்கு மாமன்ற உறுப்பினர் கீதா முருகேசன் தலைமையில் பொதுமக்கள் மலர் கொத்து வழங்கி தங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
இதில் மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், மண்டல தலைவர் நிர்மல்ராஜ், திமுக வட்டச் செயலாளர்கள் ரவீந்திரன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், முனியசுவாமி, ரங்கசாமி, ரவிச்சந்திரன், தினகர், ராஜமணி, தேவேந்திரன், அசோக்குமார், மாமன்ற உறுப்பினர்கள் அந்தோணி பிரகாஷ் மார்சலி, ஜெயசீலி, மெட்டில் டேனியல், பவானி, நாகேஸ்வரி, ஜெபஸ்டின், சுதா, ஜான்சி ராணி, காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் கற்பகக்கனி சேகர், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் ஜான்சன், திமுக இளைஞர் அணி முத்துதுரை, மீனவர் அணி டேனியல், மின்வாரிய தொழிற்சங்க தலைவர் பேச்சிமுத்து மற்றும் முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் இசக்கிமுத்து, பெரியசுவாமி, திமுக மாவட்ட பிரதிநிதி நாராயணன் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய மேயர் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் 60 வார்டுகளிலும் தார் சாலைகள் மற்றும் மழைநீர் வடிகால் கால்வாய் அமைக்கப்பட்டு வருகின்றது. மேலும் பொதுமக்கள் பயன்படுத்தும் வகையில் பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பூங்காக்களில் புதிய LED TV வைக்கப்பட்டு அரசு திட்டங்கள் பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றது. மேலும் பொதுமக்கள் தங்கள் குறைகளை வாட்ஸ்அப் மூலம் தெரிவிக்கப்பட்டவுடன் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார். மேலும் வரும் பாராளுமன்ற தேர்தலில் கட்சி நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று உதயசூரியன் சின்னத்திற்கு ஓட்டு கேட்டு அதிக வாக்கு வித்தியாசத்தில் அக்கா கனிமொழி கருணாநிதி MP அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். எதிர்த்து போட்டியிடும் வேட்பாளர் யாராக இருந்தாலும் அவர்கள் டெபாசிட் இழக்க நாம் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
பிள்ளையில இருந்து வயசான ஆள் வரைக்கும் கிட்டத்தட்ட நம்ம 20க்கும் மேற்பட்ட பார்க்கு திறந்துருக்கோம். அந்த பார்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த பகுதிக்கு ஒரு ரவுண்டு போச்சுட்டா நம்ம முதலமைச்சர் ரோடு அகலமாக இருக்கும். பழைய தூத்துக்குடியிலலாம் பார்த்தீங்கன்னா நெருக்கடியாக இருக்கும். அந்த பகுதியில் உள்ளவங்கலாம் வந்து அங்கே ஒரு ரிலாக்ஸாக வந்துட்டு அவங்க வீடு மாதிரி 6 மணிக்கு போனால் இவங்க பார்க்கலாம். 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும். அதே மாதிரி அந்தந்த பகுதியில் திறந்தனால முன்னாடி பீச் ரோட்டில் தான் வாக்கிங் போகணும். அந்தந்த பூங்கால தாய்மார்கள் எல்லாம் எப்படி நம்ம வீட்டில் ட்ரெஸ்ஸு போட்டிருப்போமோ கைப்பிள்ளையாக இருந்தாலும் சரி அதை கூட்டு போய் ஒரு ரவுண்ட் அடித்து சாப்பாடு ஊட்டுறது வைக்கிறதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மக்களுக்கு தேவை அடிப்படை சொல்லணும். டிராஃபிக் நான் ஏற்கனவே வந்தவொடனே சொல்லியிருக்கேன். நம்ம ஊரில் வந்து 3 ரோடு தான். இந்த 3 ரோட்டில் தான் எல்லா இடத்துக்கும் போக முடியும். அது ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், எல்லாமே. இதை வந்து நம்ம பண்ணுறது வந்து நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணி ஒரு 5 ரோடை நம்ம மாற்றிருக்கோம். சங்கரபுரி, அதான் நம்ம இந்த சைடில் இருக்கிறவங்களாம் சங்கரபுரி தெரிஞ்சிருக்கும். சங்கரபுரி வழியாகவும் நம்ம பைபாஸ் ரோடை பிடிச்சிடலாம், பண்டாரம்பட்டி வழியாகவும் பிடிச்சிடலாம். இது போக மடத்தூர்லேருந்து நேராக வந்தோம்னா நம்ம வந்தோம்னா ஓடையில் 6 கிலோமீட்டர் ரோடு மொத்தம். 6 கிலோமீட்டர்னா மடத்தூர்லேருந்து பீச் வரைக்கும். அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50, 70, 80க்கு மேலே டிராஃபிக் போகுது. இப்படி புது புது திட்டங்கள் நம்ம நகருக்கு வந்துட்டு இருக்கு. அது போல் இன்னும் அழகுபடுத்தணும். சிட்டினா முதல்ல காணு வேணும். நம்ம வாழ்வாதாரத்துக்கு தகுந்த மாதிரி, அதாவது வடிகால் குடிநீர் தண்ணி தினசரி வந்துகிட்டு இருக்கு. நம்ம வடிகால் இது கழிவு தண்ணி UGD அதை எடுத்து நம்ம மரம் வளர்க்கணும். நிறைய மரம், இதனால் என்விரான்மெண்ட் ஃப்ரீயாக வருது. இப்போ பார்த்தீங்கன்னா அழகுபடுத்தும் விதமாக இந்த முத்துநகர் பீச்சை நான் சொன்ன மாதிரி ஒரு மீடியா டவர் வருது. நீங்கள் அது வெளிநாட்டில் தான் பார்த்துருப்பீங்க. ஒரு 10 நாளில் பயன்பாட்டுக்கு வந்துடும். போனீங்கன்னா தெரியும். அதை சுற்றி டிவி மாதிரி ஓடும். என்னன்னாலும் அதான் மாநகராட்சியோட கரண்ட் இது ஓடும். அதை நியூஸ்னாலும் போட்டுக்கலாம், அது கிரிக்கெட் ஓடினாலும் அதில் பார்க்கலாம், என்ன ஒரு விளம்பரம் வந்தாலும் அதை பார்க்கலாம். அப்படி ஒரு பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, பாளையங்கோட்டை ரோட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது சுதந்திர தினத்துக்கு போட்டதுனால நம்மளுடைய இந்திய அரசை குறிக்க வேண்டியமாக 3 வண்ண குறி இருக்கும். மற்ற கிட்டத்தட்ட இன்னொரு 500 போஸ்ட் இருக்குது. அது எட்டையார் ரோடாக இருக்கட்டும், திருச்செந்தூரை இங்கேருந்து முள்ளக்காடு வரைக்கும் நம்ம மாநகராட்சிக்கு மட்டும்தான் எல்லா இடத்துலையுமே அந்த போஸ்ட்டில் வந்து லைட் வருது. அது போட்டால் ஒரு சிட்டியில் வந்து ஒரு அழகான ஒரு ஃபீலிங்காக இருக்கும். அதுக்கு தான். அது மட்டும் இல்லை, திருச்செந்தூர் ரோட்டில் பாதசாரியிலேருந்து ஏகப்பட்டவர் போயிட்டு வராங்க. இப்போ நெருக்கடியான இடம். அப்போ முதல் கட்டமாக அந்த ரவுண்டானத்துல இருந்து முள்ளக்காடு வரைக்கும் நம்ம கேமரா எல்லாம் வச்சுருக்கோம். இந்த நம்பர் பிளேட்டு கேமரா புதுசாக வந்திருக்கு. அந்த வண்டியில் யார் போனாலும் அந்த நம்பர் பிளேட்டை மட்டும் படம் பிடிச்சிரும். இப்படி பல்வேறு நடவடிக்கை நிறையா கொண்டு போயிட்டு இருக்கோம். அடுத்த கட்டமாக போயிட்டு இருக்கோம். இன்னும் இப்போ நிறைய வார்டில் எங்களுக்கு தெரிஞ்சபடி யூனிக் கோடும் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதுபடி எல்லா சாலையும் போட்டிருக்கோம். இன்னும் அந்த பகுதிக்கு இதை பண்ணலாம். இப்போ மினிமாஸ் லைட்டு 30க்கும் மேற்பட்டம் போட்டாலும் அந்த மாதிரி கருத்துக்களை நீங்கள் சொன்னீங்கன்னா, இப்போ அவங்க சொன்ன டிராஃபிக் ஏற்கனவே வந்து எங்கள் நடைமுறையில் இருக்குது, நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணிட்டு வரோம். அதனால தான் ரோடை அகலப்படுத்துகிறேன். இந்த மரமே நம்ம நிறைய மரம் கிட்டத்தட்ட வந்து 2 லட்சத்துக்கு மேலே மரம் வச்சுட்டோம். அந்த மரம் சிறுசாக வளர்ந்து வந்தாலும் ஏற்கனவே வளர்ந்த மரத்தை பார்த்தீங்கன்னா அந்த வண்டி போகிறதுக்கு தட்டும். அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரிம் பண்ணிக்கிட்டே இருப்போம். ட்ரிம் பண்ண ட்ரிம் பண்ண எட்டையார் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா இங்கிட்டு 2 வண்டி போகலாம், அங்கிட்டு 2 வண்டி போகலாம். அதுக்கு கூட சைடு பேலன்ஸில் இடம் இருக்குது. அதனால் அந்த அதையும் ட்ரிம் பண்ண பண்ண டிராஃபிக் ஒரு ஒரு சின்ன சின்ன வேலை தான். சின்ன வேலை செஞ்சாலே அவ்வளோ டிராஃபிக் கிளியர் ஆகும். ஆனால் அந்த பணியை செஞ்சுட்டு இருக்கோம். வேறு எதுவும் கருத்து இருந்தாலும் சொல்லுங்கள், அதை நோட் பண்ணிக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.